மிதுன ராசிக்கு உண்டான ராசி பலன்கள், அதாவது ஒன்று எட்டு ஆகஸ்ட்லேருந்து ஒன்று ஒம்பது செப்டம்பர் வரைக்கும் உண்டான ராசி பலன்கள் மிதுன ராசிக்கு என்ன விதத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இந்த வீடியோவில் பார்க்குறோம். இது பொது பலன்கள் தான் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஸ்கிப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் சொல்லக்கூடிய பலன்கள் அக்யூரஸியாக நடக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பலன்களை நீங்கள் முழுமையாக அந்த வீடியோ முழுமையாக கேட்டிங்கன்னா அப்படின்னா மட்டும்தான் இதனுடைய முழு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ மிதுன ராசிக்கு உண்டான பலன்கள் என்ன, இந்த ஆகஸ்ட் மாதமும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு முதல்ல இந்த மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ அந்த ராசிநாதனான புதன் வந்து மூணாம் வீட்டில், அதாவது நட்பு வீட்டில் இருக்காங்க. அதே மாதிரி அஞ்சு கூடிய சுக்கிரனோட சேர்ந்துருக்காங்க அப்படின்றதான் ஒரு பெரிய சிறப்பான ஒரு விஷயம். இந்த மாதத்துலேயே, இந்த ஆகஸ்ட் மாதத்துலேயே ஒரு ப பத்து நாள், ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிறகு சொந்த வீட்டுக்கு சூரியன் கடகத்துக்கு சிம்மத்துக்கு வந்துடுறார். அப்போ இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மூணாம் அதிபதி மூணாம் வீட்டில் ஆட்சி பலம் அடைகிறது அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு ஒரு பெரிய சிறப்பு. மிதுன ராசிக்காரங்க கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்திசாலியானவங்க, அறிவாளியானவங்க, பேச்சு குறைவாக தான் இருக்கும், ஆனால் பேச்சு மென்மையாக இருக்கும், செயல்கள் ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும். எப்போவுமே அறிவாளி ஒரு சம்பவத்தில் இறங்காமல் கொஞ்சம் வெளியில் நின்றுக்கிட்டே ஒரு சம்பவத்தை இயக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நபர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசிக்காரங்கள் தான். தான் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா அந்த செயலை நேரடியாக இறங்க இறங்காமல் அறிவை பயன்படுத்தி வேறொரு நபரை அதில் இயக்கி விட்டுட்டு இவர் ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒதுங்கிற மாதிரியான ஒரு நிலையில் அவர் இருப்பார். ஸோ இது மூணாம் வீட்டில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சூரியன், நாலாம் வீட்டு கேது, ஒன்பதாம் வீட்டு சனி பகவான் வக்ரம், பத்தாம் வீட்டு ராகு, பன்னெண்டாம் வீட்டு குரு செவ்வாய். இதுதான் மிதுன ராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான கிரக நிலை அமைப்பு அப்படிங்கிறது. சரி, இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த கிரக நிலைகளை இருக்குது அப்படிங்கிறதுனால நல்ல பலன்களா தீய பலன்களா அப்படின்னு கேட்டால் ஒரு அறுபது சதவீதம் மிதுன ராசிக்கு நல்ல பலன்கள் தான், அதில் டவுட்டே இல்லை. ஏன் இப்போ அறுபது சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கடந்த இந்த போன ஏழாவது மாதம், அதாவது ஜூலை மாதத்துக்கு முன்னாடி ஆறாவது மாதம் வரைக்கும், ஆறாவது மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு சனி பகவான் ராசியை பார்த்தாங்க. ஸோ அந்த காலகட்டங்களில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, சந்திரன் சனியை பார்த்தா மனசு குழப்பமாயிடும், மனசு டிப்ரெஷன் ஆகிடும், சொல்ல முடியாத அளவுக்கு குழப்பங்கள், மன அழுத்தங்கள் ஏற்படும். அதாவது மனசு அப்படின்னா தெளிவாக இருக்கணும், ஒரு நீர் அப்படின்னா தெளிவாக இருக்கணும். அது ஒரு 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 அழுக்கு படிஞ்சிச்சு அப்படின்னாலே அது தெளியறதுக்கு நேரமாகும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சந்திரன் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா எது படுதோ அதனுடைய தன்மைக்கு அவர் மாற்றிக்குவார். ஸோ அப்போ மனசில் ஒரு சந்தோஷம் வந்துருச்சுன்னா சந்தோஷமாக மாறிடும், கவலைகள் வந்துச்சுன்னா அதை நினச்சி மட்டுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒரு நிலை வந்துட்டு போயிருக்கு அப்படின்றதுனால தான் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சஞ்சலம் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும், ஒரு வருத்தம் இருக்கும்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இது பர்மனெண்ட்டாக அப்படி இருக்குமானா கிடையாது. இப்போதைக்கு உங்களுக்கு அதுக்கான நிலைகள்லாம் மாறுது.
ஸோ உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய பார்வை விலகிருச்சு அப்படின்றது பெரிய பூஸ்ட் தான் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனஸ்தானம் த வருமானம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம முதல் நிலையில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பேச்சின் மூலமாக பேச அதாவது வாக்கு சம்பந்தமான தொழில்களில் யாரெல்லாம் இருக்கீங்களோ இந்த ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் முப்பது தேதி வரைக்குமே சொல்லப்போனால் செப்டம்பர் பதினஞ்சு வரைக்குமே இன்கமுக்கு பிரச்சனை இருக்காது, வருமானத்துக்கு பிரச்சனை இருக்காது. அதாவது வாக்கு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு. அதே மாதிரி ஆறாம் அதிபதி சனி வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டில் மறையுது அப்படிங்கிறதுனால, வக்ரமாகி மறையுது அப்படின்றதுனால பணி செய்யக்கூடியவங்க ஒர்க்கில் இருக்கவங்க யாருக்காக இருந்தாலும் ஒர்க்லையும் ஒரு நல்ல ஒரு நிலை அப்படிங்கிறது, ப்ரொமோஷன், அதே மாதிரி நல்ல ஒரு இணக்கமான சூழல் பணி செய்யக்கூடிய இடத்துல இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பத்தாம் வீட்டு ராகு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் அங்கே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொழில் செய்யும்போது மிதுன ராசிக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை. இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பேராசைகளை தூண்டிவிடும். தேவையில்லாத ஆசைகள், இந்த வழியில் போனால் நம்ம நிறைய சம்பாரிச்சிடும் அப்படின்ற எண்ணங்களை கொடுத்து ஒரு தவறான வழிகாட்டுதல் மூலமாக கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தவறான ஒரு ஒரு அமைப்பில் இன்கம் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்ட்டு யாரும் ட்ரை பண்ணிடக்கூடாது மிதுனராசிக்காரங்க. ஸோ குரு பன்னெண்டாம் வீட்டில் மறையிறதுனாலையும் ராகு பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் தொழிலில் தடுமாறுவீங்க அப்படின்ற ஒரு நிலை இருக்குது. தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுக்கு என்னோடய அட்வைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச அஸ்ட்ராலஜிட்ட ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து என்ன தொழில் செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை சொல்லி, இது என் ஜாதகத்தில் இருக்கா, என் ஜாதக அமைப்புப்படி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் மட்டும் இந்த காலகட்டங்களில் கேளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய தசாபத்திகள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. ஏன்னா குரு பகவான் மறைஞ்சிடறாரு, தனகாரகன் மறைஞ்சிடறாரு, ராகு பகவான் பத்தாம் வீட்டில் போய் தொழிலில் வளர்ச்சியும் கொடுக்குறாரு. வளர்ச்சி கொடுக்கும்போது ஒரு தடுமாற்றத்தை கொடுத்துருவார். திடீர்னு வளரும்போது ஒரு தடுமாற்றம் இருக்கும். அந்த தடுமாற்றம் வீழ்ச்சிக்கும் கொண்டு போகலாம். வீழ்ச்சின்னு நான் சொல்லலை, வீழ்ச்சிக்கும் கொண்டு போகலாம். இந்த ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறது, எட்டு கூடிய ஒன்பதாம் வீட்டில் வக்ரமாகிறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா, தந்தை தந்தை சார்ந்த உறவுகளில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பார். தனஸ்தானத்தை சனி பகவான் பார்த்தா வருமானத்தை குறைக்கிறதுக்கான ஒரு அமைப்புகள் உண்டு. அது தந்தை தந்தை மூலமான ஒரு நெருக்கடி இந்த சூழல்களாக கூட இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய நன்மை. அஞ்சாம் அதிபதி நாலாம் வீட்டில் இருந்தால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் அதிபதி மூணாம் வீட்டில், அதே லக்னாதிபதி அதாவது ராசி அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறதுனால ராசி அதிபதி உங்களுக்கு இருபதாம் தேதி வக்ரம் அடைகிறாங்க. இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஆடி மாதம் இருபதாம் தேதி போதும் பார்த்தீங்க அப்படின்னா நெருக்கடிகள் கொஞ்சம் தலை தூக்கும். ஏன்னா ராசி அதிபதி வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னா மனக்குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு இந்த ஆகஸ்ட் மாதத்தில்.
ஸோ அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் சரி செஞ்சு கொஞ்சம் இது ட்ரை பண்ணி இப்போ மாற்றிக்கணும். நாலாம் வீட்டுக்கு எது டாக்குமெண்ட்டில் கவனமாக இருக்கணும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ இதில் கொஞ்சம் என்ன வாகனங்கள் பழுது வைக்கலாம், அல்லது உங்களுக்கு வந்துட்டு டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம், பேச்சு கம்யூனிகேஷனால பிரச்சனைகள் வரலாம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஆகஸ்ட் மாதம் எதை பேசினாலும் கவனமாக பேசணும். பேச்சு தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு வருமானம் உண்டுன்னு நான் சொல்லிட்டேன், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் வருமானம் இருக்குன்றதுக்காக எதை வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறது இல்லை. எதை பேசணுமோ அதை மட்டும் பேசணும். இல்லைன்னா கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வரும். கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம ஒன்று சொல்ல அவங்களுக்கு ஒன்று புரியும். ஸோ அந்த மாதிரியான சிக்கல்களை இந்த கேது பகவான் நாலாம் வீட்டில் இருக்க கேது பகவான் ஏற்படுத்துவார். அதில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். ராசிநாதனுடைய நிலையும் இந்த மாதத்தினுடைய ஒரு பாதிக்கு மேலே சரியான ஒரு நிலையில் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்பவும் இருமடங்கு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எச்சரிக்கையை கொடுக்குறோம். சரிங்களா? பத்தாம் வீட்டு ராகு பேராசைகள் வேண்டாம். நாலாம் வீட்டு கேது பேச்சில் கவனம். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த டைமில் நீங்கள் பண்ணலாம். ஸோ அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள். அமௌண்ட்டை எடுக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ஷேர் மார்க்கெட் உங்களுக்கு லாபம் தான் தருமே தவிர நஷ்டத்தை அந்த டைமில் கொடுக்காது. அதே மாதிரி ஸ்டடீஸில் குழந்தைகள் கவனம் செலுத்தணும். படிக்கிற மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தணும். ஏன்னா படிப்பில் கவனம் சிதறும். ஏன்னா என்ன அலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். சந்திரன் குரு மறைஞ்சிட்டாரு, புதன் வக்ரம் அடைகிறாரு, நாலுல கேது அப்படிங்கிறதுனால மனசில் தேவையற்ற எண்ணங்கள் அலைப்பாயும். அதுலேயும் டென்த்து படிக்கிற குழந்தைங்க, டுவெல்த்து படிக்கிற குழந்தைங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எண்ணங்கள் அது இஷ்டத்துக்கு போகும். ஸோ அதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. இந்த ஒரு மாதிரியான ஒரு கிரக நிலைகள் தான் உங்களுக்கு இந்த டைமில் இருக்குது. குருவான் ஏழு கூடிய குருவான் பன்னெண்டாம் வீட்டில் மறைஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுனால, அவர் ஆறாம் வீட்டை குருபகவான் பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால, செவ்வாயும் ஆறாம் வீட்டில் பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஏற்பட்டு சரியாகும். இருந்தாலும் பேச்சுவார்த்தைகளை கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்தை பிரிக்கிற அளவுக்கு கூட போகும். ஸோ அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கணவன் மனைவிட்டையும் மனைவி கணவன்கிட்டையும் விட்டு கொடுத்து போங்க. யார் மிதுனராசி இருக்கீங்களோ உங்களுடைய வாழ்க்கை துணைகிட்ட நீங்கள் விட்டு கொடுத்து போங்க அப்படிங்கிற ஒரு ஒரு ஆலோசனையை நம்ம இங்கே கொடுக்குறோம். அதே நேரத்தில் பொருளாதார தடைகள் வரலாம், எச்சரிக்கையாக இருக்கணும். பேச்சில் கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வரலாம். எதை நீங்கள் யார்கிட்ட சொல்கிறதா இருந்தாலும் நேரடியாக சொல்லுங்கள், இன்னொருத்தர் மூலமாக சொல்லாதீங்க. இது என்னுடைய ஸ்ட்ராங்கான ஒரு அட்வைஸ். நீங்கள் ஒரு விஷயத்தை ஒருத்தர்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேரடியாக சொல்லுங்களே தவிர மூன்றாம் தரப்பினரை இடையில வைக்காதீங்க. அவங்க கரெக்டாக தான் நீங்கள் சொன்ன விஷயத்தை தான் சொல்லியிருப்பாங்க, ஆனால் அவங்க மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். சரிங்களா? அப்போது ஒரு நட்பு பழக்க வழக்கம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் வாடிக்கையாளர் அப்படின்ற ஒரு அமைப்புலையும் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படலாம். ஸோ வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு பொருளாதார தடைகள் வரலாம் இந்த மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்தில். ஸோ அதுக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம், நீங்கள் ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை நம்ம இங்கே வழங்கியிருக்கோம். மிதுன ராசிக்காரங்க இந்த மாதத்தில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க வாழ்த்துக்கள்.